விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரான் மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய அணு ஆலைகள் உள்ளிட்ட மிக முக்கியமான அணு ஆயுததாரிகள் நூற்று எண்பத்து ஒன்பது பேரை இலக்கு வைத்து அவர்கள் வசப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஈரானினுடைய புலனாய்வுத்துறை அமைச்சர் அதாவது மிக முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை அந்நாட்டினுடைய தேசிய தொலைக்காட்சி ஊடாக வெளிப்படுத்தியிருக்கிறார். மிக முக்கிய ரகசிய ஆவணங்கள் மற்றும் இஸ்ரேலிலிருந்து கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தரவுகளை அவர் இப்போது புலனாய்வு தகவல்களாக வெளிப்படுத்தியிருக்கிறார். உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. அது தொடர்பான விடயங்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். இஸ்மாயில் ஹாத்திப் அவர்கள் ஈரானினுடைய புலனாய்வுத்துறை அமைச்சர். அவர் ஒரே ஒரு ஒற்றை வசனத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஈரானுக்காக பணத்துக்கு வேலை பார்க்கும் இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் எமக்கு உதவிய தகவல்களின் அடிப்படையில் முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே இஸ்ரேலின் மிக முக்கியமான அணு ஆலைகள் மற்றும் இஸ்ரேலின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த மறைவிடங்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு அணு செறிவூட்டலை வழங்குகின்ற நூற்று எண்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட அல்லது அந்த எண்ணிக்கையுடைய அணு விஞ்ஞானிகள் மற்றும் உயர் ரக உளவா உளவுத்தன்மையோடு கூடிய அணு உற்பத்தியாளர்கள் இப்போது ஈரானிடம் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். ஈரானால் தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அதில் ஒருவர் அமெரிக்காவோடு தொடர்புடைய செயற்திட்டம் ஒன்றோடு தொடர்புடையவர். அவர்களுடைய முகவரிகள், அவர்கள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பது தொடர்பான முழுமையான தகவல்கள் தங்களிடம் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலத்தான் அதாவது பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ரகசிய திட்டம் ஒன்று, சர்ஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம் அல்லது சஃப்ரா, இந்த இரண்டு இரண்டு சர்ஃபா என்று தான் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த திட்டம் அதுவும் தமக்கு ரகசியமாக கசிந்திருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு குண்டை வீசி இருக்கிறார்கள். ஈரான் இப்போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையாக மாறி இருக்கிறது. முக்கியமான ஒரு விடயத்தை பார்த்தாக வேண்டும். அதிலே இன்னொரு விடயம் கூறப்படுகிறது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இஸ்ரேலினுடைய, அதாவது வான் பரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு ரகசிய தகவல் அல்ல இது, தரை வழியாக சென்று பெற்றுக்கொண்ட தகவல்கள் என்பதனை ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய மிக முக்கிய நடவடிக்கைகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்பதனை ஈரான் வெளிப்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர் கூறியிருக்கிறார், உங்களிலேயே உள்ளே இருப்பவர்கள் எங்களுக்காக பணத்துக்காக வேலை செய்கிறார்கள், ஆகவே கவனமாக இருங்கள். இஸ்ரேல் பிரதமர் அவர்களை நீங்கள் எங்கு செல்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்பது அனைத்தும் எங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் விட்டு வைத்திருக்கிறோம் என்பதற்காக எங்களுக்கு தெரியாது என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது பேரும் தான் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான அணுவிஞ்ஞானிகள். அவர்கள் எந்த நேரத்தில் அவர்கள் ஈரானுடைய எல்லைக்குள், அதாவது வலைக்குள் அல்லது அவர்களுடைய இலக்குக்குள் சிக்கிக் கொள்வார்கள் என்பது தெரியாது. ஆகவே ஈரான் மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் இப்போது தெரிவுபடுத்தியிருக்கிறார். அந்த நாட்டினுடைய தேசிய தொலைக்காட்சியிலே, அந்த நாட்டின் தேசிய தொலைக்காட்சியில் இந்த ரகசிய ஆவணங்கள் அத்தனையும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சில காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஜூன் மாதத்தில் நடைபெற்ற தாக்குதலிலே இஸ்ரேலோடு தொடர்பினை பேணிய ஒரு அணு உளவு நிறுவனம் தொடர்பான தகவல்களும் அதிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல இவர்கள் அனைவரும் இஸ்ரேலோடு எப்படிப்பட்ட பிண அதாவது ஒரு விதமான பிணைவுகளை வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. முக்கியமான இஸ்ரேலினுடைய மறைவிடங்கள் தொடர்பான காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதுதான் மிக முக்கியமானதாகவே இப்போது இஸ்ரேல் ஈரானிடம் வசமாக சிக்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய முழு ரகசியத்தன்மை, அதாவது அவர்களுடைய அணு கட்டமைப்பு, அவர்கள் எப்படி செறிவாக்குகிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த இடத்தில் செய்கிறார்கள், இவை அனைத்தும் இப்போது ஈரானிடம் கிடைத்திருப்பதாகத்தான் அவர்கள் கூறுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.